அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் கதீஜா ரலி அல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி திருமணம் செய்தார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். எனவே அவனை எதிர்த்து லைக் செய்துவிட்டு அல்லாஹு அக்பர் என்று கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். கதீஜா ரலி அல்லாஹு அவர்கள் உயரிய பெண், மக்காவில் மிகவும் மரியாதைக்குரிய பெரிய வணிக நிலையை கொண்டிருந்தவர். அறிவு, கண்ணியம், செல்வம் மற்றும் கருணை ஆகியவற்றில் முன்னிலை பெற்றவர். பல வர்த்தக பயணங்களுக்கு நம்பகமான நேர்மையான ஒருவரை தேடிக்கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமீன், நம்பத்தகுந்தவர். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் நபுவத தீர்க்க தரிசனம் பெறவில்லை. ஆனால் மக்கா மக்கள் அனைவராலும் அல் அமீன், மிகுந்த நம்பத்தகுந்தவர் என்று அழைக்கப்பட்டார்கள். கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் அவர்களின் நேர்மை, சாந்தம், நற்குணம் பற்றி கேட்டு அவரை தங்கள் வணிகக் கப்பல் கரவானுக்கு தலைவராக அனுப்ப விரும்பினார். வணிகப் பயணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயணத்தை மிக நேர்மையாக நடத்தியார்கள். இந்த பயணத்துடன் அனுப்பப்பட்ட மைசரா என்ற ஊழியர் நபி அவர்களின் நற்குணங்களை, பொய் பேசாத குணத்தை, வணிகத்தில் காட்டிய நீதியை மற்றும் பயணத்தில் நடந்த அற்புதங்களை பார்த்து ஆச்சரியமடைந்தார். திரும்பி வந்த பின் லாபம் மிக அதிகமாக இருந்தது. திருமணம் செய்வதற்கான முன்மொழிவு. மைசரா இந்த பயண விவரங்களை கதீஜா ரலியல்லாஹு அவர்களுக்கு கூறினான். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்குணங்களில் ஆழமாக ஈர்க்கப்பட்டார்கள். கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இருப்பதை தமது நெருங்கிய தோழியான நஃபீசா மூலமாக நபி அவர்களுக்கு தெரியப்படுத்தினார். திருமணம் எப்படி நடந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை குடும்பத்தினரிடம் பேசினார். அவரது அக்கா அபூ தாலிப் மற்றும் குடும்பத்தினர் இணக்கம் தெரிவித்தனர். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது குடும்பம், கதீஜா ரலியல்லாஹு அவர்களது குடும்பம் இருவரும் ஒன்று கூடி திருமணம் செய்து வைத்தனர். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் 25 வயது, கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் 40 வயது. கதீஜாவின் மகத்துவம். திருமணத்திற்கு பிறகு கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் நபி அவர்களுக்கு மிகுந்த ஆதரவாளர். முதல் முஸ்லிம் அவர்களே. நபி அவர்களின் கஷ்டங்களில் துணை நின்றவர். அவர்களின் வீட்டை அமைதியும் அன்புமிக்க இடமாக மாற்றினார்.